எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் காய்ஸ், நம்ம solo skiova இன்னைக்கு நடந்த ஃப்ரைடே நைட் SmackDown க்கு சொன்ன மாதிரி ரிட்டர்ன் ஆகிட்டாரு.
ரசிகர்கள் மத்தியில் solo சிகாவுக்கு எதிர்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ட்ரைபிள் சீஃபாக தோத்ததுக்கு அப்புறமும் ட்ரைபிள் சீஃப் மாதிரியே வந்திருந்தார். என்ன மாலை மட்டும்தான் இல்லை, தான் மைக் எடுத்து பேசலான்னு பார்க்கும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே நீ வாயை மூடு பேசாத அப்படிங்கிற மாதிரி வெறுக்க ஆரம்பித்தாங்க. solo skiova என்ன நினச்சாருன்னு தெரியலங்க, மைக்கு தூக்கி அப்படியே கீழே போட்டுட்டாரு. solo சிகாவுடைய மாற்றத்தில் நிறைய மாற்றங்களுக்கு காரணம் அவர் ட்ரைபிள் சீஃப் இல்லை, இதுக்கப்புறமா என்ன எக்னாலேஜ் பண்ணுங்க, என்ன ஒத்துழைங்க அப்படிங்கிற மாதிரி பேச முடியாது. சொன்ன மாதிரியே தோற்றதுக்கு அப்புறமா தான் ட்ரைபிள் சீஃபில் Roman Reigns தான் எக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது solo சிகாவுடைய விதிமுறை. அதனால் இந்த டீமை லீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதனால் மைக்கை போட்டுட்டு என்னை ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஈவன் தன்னுடைய கோட்டை கூட கலத்திட்டாரு. solo skiova நான் ஒரு பர்சனலான விஷயம் சொல்கிறேன், இந்த பிளாக் கலரு உங்களுக்கு நல்லா இருக்குது, அந்த சிவப்பு கலர் அங்கேயே மட்டும் இதுக்கப்புறமா போடாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சிங்களான்னு தெரில, Jacob fatu இதுக்காக தான் இவ்வளோ நாள் காத்திருந்தார் போல இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருந்தார். solo skiova போயிட்டார். ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Jacob fatu பேசின விஷயந்தாங்க ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம். மைக்கு எடுத்தாரு பாருங்களேன், எடுத்த உடனே முதல்ல இதை தான் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் இதை தானே எதிர்பார்த்தீங்க, இவ்வளோ நாள் இதை தானே எதிர்பார்த்தீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோந்தான் அவ்வளோந்தான் அவ்வளோந்தான், வாயை மூடுங்கடா, இதுக்காக தான் நானும் காத்திருந்தேன்னு ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்களேன். ஐயையோ, எங்க இவர் ஒரு பெரிய பிளான் போட்டு தாங்க வச்சுருக்கிறாங்க Jacob fatu. எப்பண்டா நீ போவ, உன் இடத்துல நான் வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு போல இருக்குது. இதுக்கப்புறமா தான் ஆரம்பிக்க போகுது, நீங்கள் எல்லாருமே பெஸ்ட்டு வாயை மூடுங்க, நான் பேச மாட்டேன், ஒரு மூலையில் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்களா, இதுக்கப்புறமா நானும் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசினார்ல Jacob ஃபாட்டுடைய ஃபஸ்ட்டு ப்ரொமோங்க. உண்மையிலேயே ஆதிரிட்டு எல்லாருமே பாருங்களேன் அப்படி வாயை பொழந்தான் பார்க்குறாங்க. Jacob fatu சொல்லிட்டாரு, இதுக்கப்புறமா இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நினச்சிடாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் மறுபடியும் ஆளுவோம், இந்த ஆளுமை தொடரும், யாரையுமே விட மாட்டோம். SmackDown இது எங்களுடைய கோட்டை, எங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட கோட்டை, இதில் நாங்கள் மட்டும்தான் பயணிப்போம், யாருமே இருக்க முடியாது, நாங்கள் வழக்கம் போல் டிஸ்ட்ராய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி Jacob fatu சொன்னார் பாருங்களேன், வேறு லெவல். அது மட்டும் இல்லாமல் Jacob fatu பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல வந்தார். இதுக்கப்புறமா இந்த தலைமை ஆளுமை எங்களுக்கு தான், அந்த தலைமையில் தலைமை தாங்கிறது அப்படின்னு சொல்லி வாயை மூடலை. அந்த இடத்துல எல்லை நைட்டு வந்துட்டார். அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இவங்களுக்கு மாறி மாறி சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எல்லை நைட்டு வராமல் இருந்திருந்தால் நம்ம Jacob fatu கரெக்டாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், இதுக்கப்புறமா ட்ரைபிள் சீஃப் நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்குது. பட் ஆனால் அதுக்குள்ளே எல்லை நைட்டு அண்ட் பிரான் ஸ்டோமன் இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டாங்க. ச்சே, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் Jacob fatu இப்போ தலைமை பொறுப்பை ஏற்கிற அளவுக்கு வந்துட்டார். இது உண்மையிலேயே ஷாக்கிங்கான விஷயம் தான். உங்களுக்கு இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. தொடர்ந்து சேனல்.